ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
தினசரி வீட்டு வழிபாட்டை காலை மற்றும் மாலையில் எப்படி செய்ய வேண்டும்?
வீட்டு வழிபாடு தினசரியில எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்குறா. இந்த வீட்டு வழிபாடு யார் வணங்குகிறார்களோ அவர்கள் செய்யும் தொழிலும் சூழலையும் சார்ந்து நான்காக பகுத்துள்ளார்கள். அதில் வந்து நம்ம வந்து உற்பத்தி தொழிலில் இருக்கோம் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம நிலம் விவசாயம் அந்த மாதிரிலாம் வச்சுட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு என்ன வழிபாடு சொல்லியிருக்கா? காலம்புரை எழுந்தோன்னே சூரியனை பா குளித்தோடனே சூரியனை பார்த்து கை கூப்பி வணங்கணும். வேற எதுவுமே அவளுக்கு வழிபாடு வழிபாடு கிடையாது. கை கூ கை கூப்பி வணங்கி அந்த சேத்துல காலை வைக்கணும். அதே மாதிரி உச்சி வெயில் சூரியனை பார்த்து கை கூப்பி வணங்கி சாப்பிடணும். சாயந்தர சூரியனை பார்த்து கரையேறணும், சாணம் பண்ணி கரையேறணும். சாணம் சாணம் பண்ணிட்டு அந்த சாயந்தர சூரியனை பார்க்கணும். இதுதான் இந்த உற்பத்தி தொழிலில் இருக்கிறவாளுக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தினசரி வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் அந்த மாதிரி வச்சுருக்கிறவாளுக்கெல்லாம் என்ன சொல்கிறா அப்படின்னா, ஒரே ஒரு வீட்டில் ஒரு வழக்கு ஏற்ற சொல்கிறா. அந்த வழக்கு வந்து உள்ளே ஏற்றணும், வீட்டு உள்ளே. குளிச்சுட்டு வந்து முதல் முதல்ல அந்த விளக்கை ஏற்றிட்டா அந்த பிரார்த்தனை முடிஞ்சு போச்சு. வீட்டுக்கு விளக்கேற்ற ஒரு மாட்டு பொண்ணு வரணும் அப்படின்னு சொல்கிற வழக்கம் கூட இருக்குது. அதனால் பெண்டிர்கள் அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். அந்த விளக்கை பெண்டிர் ஏற்றிய விளக்கை அங்குள்ள கூடிய ஆண்கள் வணங்க வேண்டும். அந்த விளக்குல ஜோதி வழிபாடு தான். நம்ம இப்போ இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் இருந்ததா தெரியல. ஒரு விளக்கேற்றுறதோட முடிச்சிருவோம். அந்த அந்த விளக்கு வந்து இருபத்தி நாலு நிமிஷம் எரியணும். காலம்புற ஒரு பன்னெண்டு நிமிஷம், இல்லை சாயந்தரம் ஒரு பன்னெண்டு நிமிஷம், அதுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த விளக்கேற்றி.
அதை வந்து மூணாக பிரித்து செய்கிறவாளும் இருக்கா. மூவெட்டு இருபத்தி நாலு நிமிஷம், அதுக்கு மேலே விளக்கு எரியணும்னு அவசியம் இல்லை. மத்தியானத்தில் சாதம் வடிச்சுட்டு அந்த சாத்தை அப்படியே வச்சுட்டு அந்த விளக்கை வச்சு சாப்பாடு அப்படியே அப்படியே என்ன வடிக்கிறாளோ, சைவம்னா சைவம், அசைவம்னா அசைவம், எந்த பகுதியில் இருக்காளோ அப்படியே புதுசாக அப்படியே சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணணும். அது வந்து வெறும் வழக்கு, அவா செய்கிற வழிபாடுன்னு தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் வச்சுருக்கா அப்படின்னு கேட்டால், சில பேர் வந்து விக்கிரகங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறா. அந்த விக்கிரகங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறவாங்கிறவா மந்திர தீட்சை எடுத்துட்டு இருப்பா. அந்த விக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது தினசரி பெரும்பாலும் காலையில் மாத்திரம் செய்வா, மத்தியானம் செய்ய மாட்டா, ராத்திரியும் செய்கிற வழக்கம் இல்லை. ஒருவேளை கண்டிப்பாக அந்த விக்கிரகத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணுவா. அது வந்து கருங்கல்லாகவும் வச்சுருப்பா, சில நேரங்களில் உற்சவராக இருந்திருக்கும். அந்த மாதிரி வச்சு வழிபாடு பண் பண்ணுற வழக்கம் இருந்திருக்கு. இது பெரும்பாலும் அந்தணர்கள் பின்பற்றிய வழிபாட்டு முறையாக இது இருக்குது. அவள் அந்த மந்திர தீட்சை என்ன தீட்சை எடுத்துக்கிறாளோ அந்த தீட்சைக்கு தகுந்த விக்கிரகம் தான் அங்கே இருக்கும். சில பேராத்துல பரம்பரையாக இருக்கும் ஒரே தேவதை, அந்த தேவதையை யாராவது ஒருத்தர் வழிபாடு பண்ணுவா. அப்படி வழிபாடு பண்ணும்போது உடன் இருந்து வணங்கணும் எல்லாரும். ஒரு தேவதையை வழிபாடு பண்ணும்போது ஆத்மார்த்த பூஜை யாராவது பண்ணால் அதுக்கு தீபாரணை பண்ணும்போது எல்லாரும் போய் கலந்துட்டு அந்த நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த அன்னைக்கு அந்த பூஜையை நம்ம ஏற்றுக்கிற அந்த பிரசாதம், ஒரு குங்குமமோ ஒரு சந்தனமோ ஒரு அட்சதையோ ஒரு ரட்சையோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை நம்ம ஏ ஏற்று ஏற்றுக்கணும் எல்லாரும் ஒரே நேரத்தில். அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாலரைலேருந்து ஆறுக்குள்ளே பண்ணினா விசேஷம்னு சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் ஒரு தேவதா பூஜை அப்படி தினசரி அப்படின்னு வீட்டு வழிபாடு அப்படின்னு சொன்னால், மாலை நேரங்களில் இல்லை அதிகாலை நேரங்களில் கொல்லக்கதவை சாத்திட்டு வாசக்கதவை திறந்துட்டு சாணி தெளித்து கோலம் போட்டு மாடத்தில் விளக்கு வச்சு அடுப்பில் ஒரு தேவதையை ஆவாகனம் பண்ணி பால் வச்சு காலை மாலை இரு வேளையிலையும் உள்ள ஒரு விளக்கு இருக்கும். அந்த விளக்குக்கு நைவேத்தியம் பண்ணணும். காலை மாலை பால் வச்சுட்டா அதுக்கப்புறம் ராத்திரியில் வேற எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. அடுப்பை காலி பண்ணி மொழிகிடணும்பா. பகலில் அதில் பால் வச்சு மற்ற காரியத்தை ஆரம்பிக்கணும், மற்ற சமையல்லாம் பண்ணணும். முதல்ல பால் தான் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். அந்த நைவேத்தியத்தை கொண்டு போய் அந்த வழக்குக்கோ விக்கிரகத்துக்கோ நம்ம நைவேத்தியம் பண்ணுற வழக்கம். இது வந்து இனம் சார்ந்து, அவர்கள் பாரம்பரியம் சார்ந்து, குலதெய்வ வழிபாட்டு முறை சார்ந்து, சில இனம் சார்ந்து இந்த பழக்க வழக்கங்களில் சில மாறுதல்கள் இருக்குது. பொதுவான விஷயத்தை தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். அதை வணங்கி பேரு பெருமாடி பிரார்த்திப்போம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.